வணக்கம் மக்களே. மனைவி கர்ப்பமாக இருக்கும் நேரத்தில் கணவன் முடி சவரம் செய்து கொள்ளலாமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது மனைவி வந்து கர்ப்பமாக இருக்கிற நேரத்தில் வந்து முடி சவரம் செய்து கொள்ளக்கூடாதுங்க. ஆமாங்க, ஏன்னா அதாவது இதற்கு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா கர்ப்ப தீட்சைன்னு சொல்லுவாங்க. என்னென்ன தீட்சைன்னா விரதம் அல்லது கட்டுப்பாடுன்னு பொருள். குழந்தை பிறந்து நல்லபடியாக பிறக்கணும்னு, பிறந்த குழந்தை நல்லபடியாக வளரணும்னா அந்த விரதத்தை வந்து தகப்பன் வந்து மேற்கொள்வதா கொள்வாங்க. கொ நீங்கள் எப்போ முடியை எடுக்கலான்னா கொர குழந்தை பிறந்த பத்தாவது நாளில் பார்த்தீங்கன்னா சவரம் வந்து செய்து கொள்ளலாம். இதற்கு பிரதிபலனாகத்தான் பார்த்தீங்கன்னா மகனானவன் வந்து தன் தந்தை இறந்த பிறகு தலை திவசம் ஆகும் வரை, அதாவது தன் தந்தை நல்லபடியாக பித்ருலோகத்திற்கு போய் சேரணும்னு சவரம் செய்து கொள்ளாமல் தீட்சையை வந்து மேற்கொள்கிறான். இதுக்கு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்ரு தீட்சை என்று பெயர். சரியா? நன்றி.